வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கான ஆர்ஆர்பி எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணியிருக்கும் தமிழக இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய முக்கிய அறிவிப்பு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆர்ஆர்பியில் ஏஎல்பி எக்ஸாம் ஜனவரி மாதம் கால்பர் பண்ணாங்க, பிப்ரவரியில் TECHNICIAN RPF call for பண்ணாங்க, மார்ச் ஏப்ரலில் JE பண்ணாங்க, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேராமெடிக்கல் பண்ணாங்க. இப்போ JE பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிபிசி கிராஜுவேட் நான் கிராஜுவேட் பண்ணியிருக்காங்க. இந்த இயரே முடிய போகுது சார், ஆனால் இன்னும் எக்ஸாம் அப்டேட் வேறு வழி இல்லை. இதில் வேறு ரயில்வே போர்டு வந்து இனிமேல் இயர்லி இயர்லி நாங்கள் இந்தந்த மாதம் இந்தந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சாத்தியமா அப்படின்னு நிறைய விவாதங்கள் வந்து கொண்டே இருந்துச்சு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இப்போ நம்ம என்ன ரயில்வே போர்டு என்ன செஞ்சுருக்குன்னா, நம்மளுக்கான நம்மளுடைய ALP, RPF SI, technician, JE மற்றும் அதர் போஸ்ட்கான தேர்வு தேதியை வந்து டென்டேட்டிவ் தேர்வு தேதியை வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். தேர்வு தேதி பற்றி தெளிவான உங்களுக்கு ஒரு மனநிலை கிடைக்கணும்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி போபால் வெப்சைட்டான rrbhopal.gov.in வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 7/10/2024 அன்றைக்கி தான் notice on tentative exam schedule for central notification 1 ALP, 1 RPF SI, central 2 technician and central 3 JE CMA metallurgical. இதுக்கான இது வந்து போபாலுக்கு மட்டும் இல்லைங்க, ஓவரால் இந்தியாவுக்குள்ளது தான். அவங்க வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க, நம்ம வெப்சைட்டில் இன்னும் வரல. இங்கே பார்த்தீங்கன்னா government of India, ministry of railways, railway recruitment போர்டில் notice on tentative exam schedule for central employment notification 1 ALP, அதிலே central notification 1 RPFS, notification 2 technician, notification 3 JE CMA அதான் மெட்டலர்ஜிக்கல் சர்வீசர். இதுக்கான எக்ஸாம் டென்டேட்டிவ் டேட் தான் அறிவிச்சிருக்காங்க. பாருங்கள், tentative exam schedule for the above centralised employment notifications is an under. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் சீரியல் நம்பர் 1ல் ஏஎல்பிக்கு வந்து எக்ஸாம் டேட்டு எப்போ சொல்லியிருக்காங்க டென்டேட்டிவ் பார்த்தீங்கன்னா நவம்பர் 25 டு நவம்பர் 29, அதாவது 25/11/2024 டு 29/11/2024. ஏறத்தாழ இதில் ஒரு 5 டேஸ் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. 25, 26, 27, 28, 29, 5 டேஸில் 3 ஷிஃப்டாக நடக்குதா என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸாக இனிமேல் தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் 5 டேஸ் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 2 ஷிஃப்டாக 3 ஷிஃப்டாக நடக்கும் அப்படிங்கிறது இனிமேல் தான் நம்மளுக்கு தெரிய வரும். அடுத்து சீரியல் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் RPFல 1 நோட்டிஃபிகேஷனான RPF எஸ்ஐக்கான எக்ஸாம் டேட்டு டென்டேட்டிவ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2 டு டிசம்பர் 5 வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஒரு 4 டேஸ் வந்து எக்ஸாம் டேட்டு இதில் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கும் எத்தனை ஷிஃப்ட் என்னங்கிறத பற்றி பின்னாடி தெரிய வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நோட்டிஃபிகேஷன், அதாவது சீரியல் நம்பர் 3ல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நோட்டிஃபிகேஷன் TECHNICIAN போட்டிருந்தாங்களா, technician grade 1 grade 3 இப்போ கூட போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கான லிங்க் கூட அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்கள், மாடிஃபிகேஷன் பண்ணுறவங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான டேட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16 டு டிசம்பர் 26 வரைக்கும் டேட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அதில் ஒரு 8 டேஸ், சாரி 8 டேஸ் இல்லை, 16 17 18 19 20 21 22 23 11 டேஸ் எக்ஸாம் டேட் வந்து நடக்கும் அப்படின்னு TECHNICIAN சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது சீரியல் நம்பர் 4ல் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 3ல் JE and others post பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 6 டு 13 வரைக்கும் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிபிடி 1. இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 டேஸ் நடக்கும். 8 டேஸ் வந்து ஜேஇக்கு நடக்கும். அதுவும் எத்தனை ஷிஃப்ட் என்னங்கிறது இனிமேல் டீட்டெயில் தெரிய வரும். Detail for the general notification will be announce in due to course. Detail dates for other notification, sorry dates, other நோட்டிஃபிகேஷனோட dates வந்து இனிமேல் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த link for viewing the exam city date and downloading of travel authority for SC ST candidates will be made live 10 days prior to the exam date for respective general notifications on the official website of all RRBs. அதாவது இந்தந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் சிட்டி என்னைக்கு, எக்ஸாம் டேட் என்ன, இப்போ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ட்ராவல் பாஸ் கொடுப்பாங்க ட்ரெயினில் போகிறதுக்கு, அந்த இதெல்லாம் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டுக்கு 10 டேஸ்க்கு முன்னாடி அறிவிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏஎல்பிக்கு 25ஆம் தேதி எக்ஸாம் நவம்பர் 25னா அது நவம்பர் 15ஆம் தேதி கிட்ட உங்களுடைய எக்ஸாம் சிட்டி, உங்களுடைய எக்ஸாம் டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கப்புறம் downloading e call letter will be start 4 days prior to the exam mentioned in the exam city and date information link. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சிட்டி எக்ஸாம் டேட் உங்களுக்கு என்ன எங்கெங்கங்கிறத 25 எக்ஸாம்னா நவம்பர் 25னா 15ஆம் தேதி எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் அந்த 5 டேஸ் நடக்க ஷிஃப்ட்டு எல்லாருக்குமே அந்த 15ஆம் தேதி நவம்பர் தெரிஞ்சிடும் எக்ஸாம் சிட்டி அன்றைக்கி, எக்ஸாம் டேட் என்ன அன்றைக்கி. ஆனால் exam call letter e call letter யாருக்கு எப்போ வரும்னா 25ஆம் தேதி எக்ஸாம் உள்ளவங்களுக்கு 4 நாளைக்கு முன்னாடி 21ஆம் தேதி கால் லெட்டர் வரும். 22ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறவங்களுக்கு அதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி தான் எக்ஸாம். 26 நடக்கிறவங்களுக்கு 22ஆம் தேதி தான் உங்களுக்கு இ கால் லெட்டர் டவுன்லோட் ஆகும். அதே மாதிரி 26 அப்படிங்கிற பட்சத்தில் 23ஆம் தேதி தான் உங்களுக்கு, 27ங்கிற பட்சத்தில் 23ஆம் தேதி தான் உங்களுக்கு கால் லெட்டர் இ கால் லெட்டர் வரும். அதாவது எக்ஸாம் சிட்டி உங்களுக்கு முதல்ல எல்லாருக்கும் ஒரே டேட்டில் சொல்லிடுவாங்க. ஆனால் உங்கள் கால் அந்த சிட்டியில் எந்த சென்டர் அப்படிங்கிறது எந்த ஷிஃப்ட்டுங்கிறது உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கு ஒரு 4 டேஸ் முன்னாடி தான் தெரிய வரும். அப்புறம் ஆதார் லிங்க், பயோமெட்ரிக் எல்லாமே உங்களுக்கு அந்த எக்ஸாம் ஹாலில் எடுப்பாங்க.
மேலும் ஏதாவது அப்டேட்டுக்காக அஃபிஷியல் வெப்சைட்டை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏதாவது முழுக்க முழுக்க ரயில்வேயோட எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு மெரிட்டல் தான். யாரும் காசு கொடுத்தோ எதுவுமோ ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு கேள்விப்பட்டு ஒரு சில பேர் எக்ஸாமுக்கு நான் காசு கட்டியிருக்கேன் அப்படிங்கிறத ஏமாந்ததும் இருந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாரும் அதை பற்றி இதுங்காங்க. முழுக்க முழுக்க ஆர்ஆர்பி போர்டு வந்து மெரிட் ஸ்டேட்டஸ்லாம் விட்டுருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக படிங்க. எக்ஸாம் டேட்டு வரல வரலன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க, இனிமையாவது உட்காந்து படிங்க. அதனால் கண்டிப்பாக வெற்றி வரும். உங்களுக்காக ஒரு வீடியோ இதோ.
முழிச்சுக்க. உனக்காக யாரும் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. நீயா எந்திரிச்சு உழைக்கலன்னா நீ எதுவுமே சாதிக்க முடியாது. இதுல.